சிவாய நம. ஆற்காட்டிலிருந்து உங்கள் விஜி. இன்னைக்கு வந்து நம்ம ஒரு பழமையான ஒரு பெருமாள் கோவில் தாங்க பார்க்க போகிறோம். ஆமாங்க, இந்த பெருமாள் கோவில் வந்து ரங்கநாத பெருமாள் கோயிலுங்க. ஆமாங்க, இந்த ரங்கநாதர் பெருமாள் கோவில் எங்கே இருக்குன்னா, நம்ம ராணிப்பேட்டை மாவட்டம் வெள்ளிமலை பக்கம் எருக்கம்பட்டு கிராமத்தில் அமைஞ்சு உள்ளதாங்க இப்படி ஒரு பழமையான பெருமாள் கோவில். இந்த பெருமாள் கோவில் வந்து அவ்வளோ ஒரு சிறப்பான ஒரு அமைப்பில் இருக்குதுங்க. ஆமாங்க, இது வந்து ரொம்ப ஒரு அதிசயமான ஒரு பெருமாள் கோவில்னு கூட சொல்லலாம். ஆமாங்க, அந்நியர்கள் கட்டின கோவில்னு கூட சொல்கிறாங்க. ஆமாங்க, சிவாய நம. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு நம்மளுக்கு தெரியாது. இந்த கோயில் வந்து ஒரு வேலைப்பாடுன்றதெல்லாம் அவ்வளோ ஒரு அமைப்பான முறையில் இருக்குதுங்க. ரெண்டாவது வந்து கருங்கல்லிலேயே அழகான முறையில் கட்டி வச்சுருக்காங்க. பெருமாள் வந்து படுத்துட்டு இருக்க மாதிரி அவ்வளோ அருமையாக சிறப்பாக இருக்கிறாருங்க. இந்த பெருமாள் கோவிலில் வந்து அவ்வளோ அருமையாக இருக்குது. இதில் என்ன ஒரு பிரச்சனைனா, இவ்வளோ ஒரு பிரம்மாண்டமான கோயில், ஒரு 1000 வருஷத்துக்கு மேலே பழமையான ஒரு பெருமாள் கோவிலுக்கு ஜனங்க யாருமே போகிறதில்லைங்க. அதுதாங்க ஒரு மன கஷ்டமாக இருக்குது. இப்படி ஒரு பழமையான அந்த காலத்தில் மன்னர்கள் கட்டின கோவில் இன்னைக்கு எப்படி இருக்கு பாருங்க. நல்லா இருக்குது கோவில். ஆனால் ஒருத்தர் கூட அந்த கோவிலுக்கு போக மாட்டேறீங்க. இந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். எல்லாரும் கண்டிப்பாக பாருங்கள். பார்த்துட்டு மிஸ் பண்ணாத இப்படி ஒரு பழமையான பெருமாள் கோவில் இருக்குதா அப்படின்றது பார்த்து தெரிஞ்சுக்கின்னு கண்டிப்பாக போயிட்டு வாங்க. ஏன்னா நம்ம போக போக தான் அந்த கோவில் இன்னும் சுத்தமாக இருக்கும். கோவிலுக்கு வந்து சாமின்றது வழிபாட்டுக்கு வருங்க. இல்லைன்னா அந்த சாமி வந்து மூடியே வச்சுருப்பாங்க. தீபாத்தனை கீபாத்தனை எதுவுமே பண்ண மாட்டாங்க. ஆமாங்க, சிவாய நம. எதனால் நம்ம இதுக்கு சொல்கிறோன்னா, நம்ம ஜனம் போக மட்டும்தாங்க அந்த கோவிலுன்றது வந்து ஒரு அமைப்பில் எப்பவுமே இருக்கும். ஜனங்க போனால் தான் அந்த கோவில் சுத்தமாக இருக்கும். அப்படி இல்லைன்னா அந்த கோவிலை மூடியே தான் வச்சுருக்குங்க. அதனால தான் சொல்கிறேன். நம்ம இவ்வளோ அழகாக அற்புதமாக நம்ம எப்படி இருக்கார் பாருங்க. பாம்பு வடிவத்தில் வந்து அழகாக தலைகாணி மாதிரி வச்சிங்கன்னு அழகாக படுத்துட்டு இருக்காருங்க. அவ்வளோ ஒரு அமைப்பில் இருக்கார் நம்ம பெருமாள். எப்படி இருக்கார் பாருங்க. அவ்வளோ அழகுன்னா அழகு, அப்படி ஒரு அழகுங்க. இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். சொந்த பந்தம் எல்லாருக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். எல்லாரும் பார்க்கட்டும். கண்டிப்பாக டைம் கிடைக்கும் போது இது மாதிரி பழமையான கோவிலுக்கெல்லாம் போயிட்டு வாங்க. சிவாய நம. ஆற்காட்டிலிருந்து உங்கள் விஜி. நம்ம ராணிப்பேட்டை மாவட்டம் வெள்ளிமலை பக்கம் எருக்கம்பட்டுன்ற கிராமத்தில் தாங்க இப்படி ஒரு அற்புதமான பெருமாள் கோவில் இருக்கு. முடிஞ்ச அளவுக்கு எல்லாரும் போயிட்டு வாங்க. சிவாய நம.